பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடு கூட இருப்பதாக. இந்த நாளின் காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு தருகிற வேத வார்த்தை நெகேமியா இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. அதற்கு நான் மறுமொழியாக, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். அவருடைய ஊழியக்காரராகிய நாங்கள் எழுந்து கட்டுவோம். உங்களுக்கோவென்றால் எருசலேமிலே பங்குமில்லை, பாத்தியமில்லை, உங்கள் பெயர் விளங்க ஒன்றுமில்லை என்று அவர்களுடனே சொன்னேன் என்று சொல்லி வேதம் நமக்கு கூறுகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையிலே நான் உங்களோடு கூட விதமாய் பேச விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார் என்று சொல்லி என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சம்பவம் குறித்து நாம் அநேக முறை நன்றாய் அறிந்திருக்கிறோம். இதோ அர்த்தசஷ்டா ராஜாவின் நாட்களிலே சோதரம் சூசான் அரண்மனையிலே இருக்கும்போது சம்பவித்த காரியங்கள் இவைகள். நெகேமியா அடிமையாய் கொண்டு போகப்பட்டு சூசான் அரண்மனையிலே ராஜ சமூகத்திலே பானபாத்திரக்காரனாய் இருந்து சேவித்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது எருசலேமிலிருந்து வந்தவர்கள் எருசலேமினுடைய அலங்கங்கள் இடிக்கப்பட்டு அதனுடைய வாசல்கள் எல்லாம் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டு சிறையிருப்பில் மீந்திருக்கிறவர்கள் நிந்தையை அனுபவிக்கிறதை குறித்து சொல்லுகிறார்கள். எனவே இந்த நெகேமியா அந்த வார்த்தைகளை கேட்டபொழுது அவர் மிகுந்த துக்கம் கொள்ளுகிறார். சோதரன் துக்கிக்கிறார், உபவாசித்து சோதரன் பரலோகத்தின் தேவனை நோக்கி மன்றாடுகிறார். இந்த எருசலேமின் அலங்கங்கள் கட்டப்பட வேண்டுமே, இந்த எருசலேமின் வாசல்கள் நிலைப்படுத்தப்பட வேண்டுமே என்று சொல்லி அவர் தேவனை நோக்கி வேண்டுகிற பொழுது அவருக்கு சோதரம் பிறக்கிறது, அவருக்கு உத்தரவு பிறக்கிறது. இதோ ராஜா இவரிடத்தில் கேட்கிறார், ஏன் உன் முகம் துக்கமுகமாயிருக்க காரணம் என்னவென்று கேட்ட பொழுது இவர் சொல்லுகிற பொழுது ராஜா இதற்கான உத்தரவை பிறப்பிக்கிறார். இப்பொழுது உத்தரவை பெற்றுக்கொண்டு எருசலேமின் அலங்கங்கள் கட்டப்படுவதற்கான வேலைகளை ஆரம்பிப்பதற்கு முன்பதாய் சோதனை இவர் ஜனங்களை சந்திக்கிறார். ஜனங்களை கூப்பிட்டு கர்த்தருடைய கரம் நன்மையாய் இருந்ததையும் சோதர் ராஜா கொடுத்த அனுமதியும் ராஜா சொன்ன வார்த்தைகளையும் ஜனங்களுக்கு சொல்லுகிற பொழுது ஜனங்கள் எல்லாரும் உற்சாகமாய் எழும்பி அந்த அலங்கத்தை கட்டுவோம் வாருங்கள் என்று சொன்ன பொழுது சோதரன் சிலர் அவருக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள். தொபியா என்கிற ஊழியக்காரன், அரபியனான கேஷம், சன்பலாத் என்கிறவர்கள் இதற்கு எதிராய் எழும்பி இவனுக்கு இவனை இவர்களை நிந்திக்கிறார்கள். ராஜாவுக்கு விரோதமாய் கலகம் பண்ண பார்க்கிறீர்களா என்கிற வார்த்தைகளை சொல்லுகிறார்கள். அப்பொழுதுதான் இந்த சோதரம் நெகேமியா இந்த வார்த்தைகளை அறிக்கை பண்ணுகிறார். பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார் என்று சொல்லி. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய திருச்சபையே, எவ்வளவு விசுவாசமான ஒரு வார்த்தை இது. விசுவாச அறிக்கைகளின் மேன்மைகளை இந்த வார்த்தைகள் காட்டுகிறது. ஒருவேளை உங்களை பார்த்து இவர்கள் எப்படி இதை செய்து முடித்து விடுவார்கள், இவர்களால் எப்படி முடியும், ஒரு பொழுதும் இவர்களால் நடக்காது, ஒரு பொழுதும் இவர்களால் செய்து கொள்ள முடியாது என்று சொல்லி சில காரியங்களை குறித்து உங்களை நிந்திக்கிறார்களா, உங்களை பரியாசமாய் பேசுகிறார்களா, ஏளனமாய் பார்க்கிறார்களா? அவர்களை பார்த்து நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு விசுவாச அறிக்கை என்ன தெரியுமா? பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைக்கூடி வர பண்ணுவார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, மற்றவருடைய கண்களுக்கு ஆச்சரியமாய், மற்றவருடைய கண்களுக்கு மேன்மையாய், மற்றவர்கள் ஆச்சரியப்படுகிற அளவிலே கர்த்தர் உங்களுக்கு காரியத்தை கைக்கூடி வர பண்ணுவார். ஒரு பொழுதும் சோர்ந்து போகாதீர்கள். நெகேமியா எப்படி அலங்கத்தை கட்டி வாசல்களை கட்டி அதை பிரதிஷ்டை பண்ணினானோ அதை போல உங்களுடைய காரியங்களையும் செவ்வையாய் செய்து முடிக்க கர்த்தர் கிருபை கொண்டிருக்கிறார். நீங்கள் கலங்காதீர்கள். ஒன்றே ஒன்றை செய்யுங்கள், கர்த்தர் எங்களுக்கு காரியத்தை கைக்கூடி வர பண்ணுவார் என்பதை மாத்திரம் உங்கள் இருதயத்தில் அறிக்கை பண்ணி கொண்டே இருங்கள். தேவன் உங்களை வளர செய்வார். எனவே அதை பெற்றுக்கொள்ளும்படியாய் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம். ஆம் ஆண்டவரே, காரியத்தை கைக்கூடி வர பண்ணுகிற எங்கள் நல்ல தெய்வம் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே காரியங்களை கைக்கூடி வர பண்ணுவீராக. உமக்கு நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே அப்பா, சத்துருக்களின் கண்களுக்கு முன்னாய் எழும்பி நின்று ஆண்டவரே சுதந்தரித்து கொள்ளக்கூடிய கிருபையை கர்த்தர் தம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. எந்த காரியங்கள் ஆண்டவரே இவர்களுக்கு கைக்கூடி வர பண்ண வேண்டுமோ அந்த காரியங்களிலே தேவ கிருபை கூட இருக்கட்டும். நிறைவாய் கர்த்தர் நடத்தும். உம்முடைய கிருபையினால் முடிசூட்டிக் கொள்ளும். நீர் மாத்திரம் எங்களோடு கூட வாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.